Welcome to S S Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பேண்ட்டை வச்சு தாங்க ரீயூஸ் பண்ண போகிறேன். இது வந்து எனக்கு சாதாரண ட்ரெடிஷ்னல் பேண்ட்டு தாங்க. இதுவே நீங்கள் ஜீன்ஸ் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு பேண்ட்டு, இப்போ எனக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குங்காட்டி எனக்கு ஒரு ஒன்றரை பேண்ட்லேயே நான் யூஸ் பண்ணிட்டேங்க. உங்களுக்கு ரெண்டு பேண்ட் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே மடித்து அடிச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, அதை நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு என்னோடய ஹைட்டுக்கு நான் கரெக்டாக ஒரு இருபது இருபத்தி ரெண்டு எடுத்திருந்தேங்க. நீங்கள் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட மேட்டுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இதை வச்சு ஒரு ரீயூஸ்க்கு நல்ல ஒரு மேட்டு தாங்க செய்ய போகிறேன். டோர் மேட்டு நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சம் டைம் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணால் போதுங்க. துணியை நம்ம வேஸ்ட்டாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தூக்கி போடவும் மனசு இல்லாமல் இது நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக ஐடியாவாக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அகலம் வந்து மூன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். கரெக்டாக மூன்றரை இன்ச்சுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீல வாக்கில் வந்து எனக்கு எட்டு பீஸ் தேவைப்படுதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இது எந்த அளவுக்கு இருக்கோ நான் மூன்றரை மூன்றரை இன்ச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ மேலேயும் நான் கரெக்டாக நேராக ஒரு லைன் போட்டுட்டு கீழே நான் மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதுலேருந்து நேராக லைன் போட்டு அதுலேயும் நான் மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி லைன் பண்ணிக்கிறேங்க. இப்படி இதை ப கரெக்டாக மூன்றரை இன்ச் எடுத்தோம்னா நமக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நான் ஹைட்டுக்கு நேர் வச்சு நடுவுலையும் நான் அதே மூன்றரை இன்ச் வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேண்ட் வந்து கிராஸாக இருக்கிறதுனால நமக்கு லைன் வந்து கிராஸாக போகிற மாதிரி தாங்க ஃபீல் ஆகுது. அதனால் நீங்கள் நடுவுலையும் கரெக்டாக நீங்கள் ஒரு மூன்றரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு நேராக லைன் போட்டு எடுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்குறதுக்கு கிராஸாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பீஸ் வருது. இன்னொன்றில் மேல் பகுதியில் நான் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துக்கிறேங்க. மொத்தம் எட்டு பீஸ் வேணும் உங்களுக்கு. கீழே காலுக்கு முழங்காலுக்கு கீழே வர்றதில் நீங்கள் எத்தனை பீஸ் வருதோ அதை கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு மேலே நம்ம ஜாயின் கூட போட்டுக்கலாங்க. பத்தலினா நான் ரெண்டு மூணு பீஸுக்கு ஜாயின் போட்டுக்கிட்டேன். இப்போ நீள வாக்கில் நமக்கு எட்டு பீஸும், குறுக்கு வாக்கில் பார்த்திங்கன்னா நீங்கள் அதை வச்சு பார்க்கும்போது எனக்கு பத் பன்னெண்டு பீஸ் தேவைப்பட்டுச்சுங்க. நம்ம எக்ஸ்ட்ராவாக இருந்ததுன்னா கூட பரவாயில்ல, நம்ம எடுத்துக்கலாம். பத்தாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நான் ஒரு பன்னெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். அதுவும் இதே மாதிரி மூன்றரை இன்ச்சு அகலத்துக்கு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம மூன்றரை இன்ச் அகலத்துக்கும் ஒரு இருபத் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நம்ம சைடில் அடிக்கிறதுக்காக ஒரு இருபத்தி ரெண்டு எடுத்துக்கங்க. ஹைட்டுக்கு ஒரு எட்டு பீஸ் அடித்து உள் பக்கமாக லைட்டாக ஓரத்தையல் போட்டுங்க. இப்போ நம்ம பின்னாடி நாட் கட்டுவோம் பார்த்திங்களா ப்ளவுஸுக்கு, அதே மாதிரியே இதை அடித்து நம்ம திருப்பணுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஓரமாக அடித்து கீழே முடிக்கும்போது நம்ம ஃபுல்லாக இப்போ பார்த்திங்கன்னா நான் அடிக்கும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ தான் நமக்கு திருப்பி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
டேர்ன் பண்ணிவிட்டு நம்ம இப்படி அடிச்சிட்டோம்னா ஒரு குச்சியோ இல்லை ஒரு கம்பி இருந்தது நம்ம அப்படியே உள்ளே விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா கொஞ்சம் சுருக்கு சுருக்காக விட்டு நல்லா உள்ளே விட்டு எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நான் எட்டு பீஸையும் பிசுரெல்லாம் உள்ளே போகிற மாதிரி வெளியில் எடுத்து திருப்பி எடுத்துக்கிறேங்க. இதே மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கரெக்டாக இந்த பிசுறு வந்து நமக்கு வந்து இதை அயன் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு நல்லா ஸ்டிஃபாகவும் நல்லா நீட்டாகவும் இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே திருப்பும்போது கொஞ்சம் சுருண்டுக்கிட்டு உருண்டுக்கிட்டு இருக்குது பார்த்திங்களா. இதுவே நம்ம அந்த கீழே இருக்கிற தையல் தெரியாமல் கீழ்ப்பகுதியில் வச்சு நம்ம நல்லா அயன் பண்ணிட்டா பார்த்திங்கன்னா இது மாதிரி அழகாக நீட்டாக வந்துடுதுங்க. அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் எட்டு பீஸ் எடுத்திருக்கேன். இதோட அகலம் எவ்வளோன்னு நான் பார்க்குறேங்க. அதை விட ஒரு ரெண்டு இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எடுத்துங்க. ஏன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் நம்ம ஓர ஓரத்தில் அடிப்போம். எனக்கு பன்னெண்டு இன்ச்சு வந்ததுன்னு நினைக்கிறேங்க. நீங்கள் உங்களோட எட்டு பீஸையும் வச்சு மார்க் பண்ணி பார்த்துட்டு அதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா மீதி இருந்த துணியில் அதே மாதிரி நான் மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நீளம் இதுக்கு நமக்கு கொஞ்சம் கம்மியாக வேணும். ஆனால் நமக்கு பீஸ் வந்து இதுக்கு அதிகமாக தேவைப்படுங்க. இதே மாதிரியே நான் கட் பண்ணி அடித்து நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ நிறையா பேண்ட்டு நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கும், நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் தூக்கி போடவும் மனசு இல்லாமல் வச்சுருப்போங்க. அதுக்கு நமக்கு இது ஒரு ரீயூஸாக டோர் மேட்டாக அழகாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் அந்த எட்டு பீஸையும் வச்சுட்டு அதை விட ஒரு ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ராவாக எடுத்து கட் பண்ணிங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு அதிகமாக இருந்துச்சு கட் பண்ணிக்கிட்டு, அதுவே கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஜாயின் போட்டுக்கலாம். நான் ரெண்டு மூணு பீஸ் நிறையா பீஸ் நான் ஜாயின் போட்டு தாங்க எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எட்டு பீஸு தயார் பண்ணியிருந்தோம்ல, அதை கரெக்டாக நான் ஒரு ஓரமாக தையல் போட்டுக்கிட்டேன். மறுபடியும் நான் பன்னெண்டு பீஸ் எடுத்திருக்கேங்க. இது நம்ம எக்ஸ்ட்ராவாக இருந்தால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பத்துலினா கூட நம்ம ஜாயின் பண்ணி ஆகணும். அதனால் நான் ஒன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே பின்னல் பின்னலாக பின்னி எடுத்துக்கலாங்க. ஒன்று விட்டு ஒன்று. ஃபஸ்ட்டு நீங்கள் மேலே விட்டிங்கன்னா மேலே விட்டுட்டு கீழே விட்டு, நான் எப்படி பின்னுறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஈஸி தான். ஒன்று விட்டு ஒன்று அப்படியே உள்ளே விட்டு நம்ம சொருகி எடுக்கணுங்க. கரெக்டாக கேப் இல்லாமல் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நீட்டாக இருக்குங்க. இதே மாதிரியே இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எப்படி விட்டோமோ அதுக்கு அதே மாதிரி ஆப்போசிட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு மேலே வந்திருக்கு, அடுத்தது கீழே இருந்து ஸ்டார்ட் பண்ணி இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாங்க.
பார்த்திங்கன்னா நீட்டாக நல்லா நெருக்கமாக பின்னிட்டோம்னா ஒன்றும் பண்ணாதுங்க. நானே ஃபஸ்ட்டு சரி இப்படியே பின்னணும்னா ஏதாவது வெளியில் வருமோன்னு பார்த்தாங்க. நல்லா நம்ம நெருக்கமாக பின்னி நாலா பக்கம் நான் தையல் போட்டு எக்ஸ்ட்ராவாக இருந்ததை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கீழே நான் இன்னொரு பேண்ட் இருந்துச்சு பார்த்திங்கன்னா, அதோட கால் பகுதியை நான் கட் பண்ணி இதுக்கு கீழே நம்ம வச்சு அப்படியே ஓரமாக தையல் போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு கீழே நம்ம எந்த அளவுக்கு நமக்கு அந்த மேட்டுக்கு தேவையானது இருக்கோ அந்த அளவுக்கு வச்சு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக அடித்ததுக்கப்புறம் கூட எக்ஸ்ட்ரா பிசுறு இருந்தால் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ வந்து நமக்கு நல்லா மேட்டு வந்து நல்லா ஸ்டிஃபாக நல்லா நீட்டாகவும் இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இது மேலே ஓர தையல் நம்ம ஓரமாக போட்டுக்கிட்டு எக்ஸ்ட்ராவாக இருந்தால் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதில் ஓரத்தில் பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் ஸ்ட்ரைட்டாக ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு நமக்கு எந்த அளவுக்கு நீளம் கிடைக்குதோ பேண்ட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கங்க. நீளம் கம்மியாக இருந்தால் ஜாயின் போட்டுக்கலாம். நம்ம இப்போ க ப்ளவுஸுக்கெலாம் கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுவோம் பார்த்திங்களா, அதே மாதிரியே கிராஸில் வச்சு ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த பெண்டில் நம்ம திருப்பும்போது ஈஸியாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த துணியை நான் வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஓரமாக கரெக்டாக நம்ம அந்த பின்னல் பின்னு இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஓரத்துக்கு நம்ம விட்டுருக்கோம் பார்த்திங்களா. ஃபஸ்ட்டு நான் ஒரு ஓரத்தையல் போட்டிருந்தேன், அதே அதே மேலேயே நான் அடித்து எடுத்துக்கிறேங்க. நாலா பக்கம் நம்ம அடித்து எடுத்ததுக்கப்புறமா நல்லா நீட்டாகவும் இருந்துச்சு, பார்க்க அழகாகவும் இருந்துச்சுங்க. இதுவே நீங்கள் டபுள் கலரில் போட்டிருந்தீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். எங்கிட்ட இருந்த பேண்ட்டில் நான் இதை ட்ரை பண்ணி பார்த்தேங்க, எனக்கு பிடிச்சிருந்தது ரொம்ப. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஓரத்தில் அடித்ததுக்கப்புறமா நம்ம பிசுரை கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணால் அழகான டோர் மேட்டும் நம்ம கையால் செஞ்சதுக்கும் ஒரு பேண்ட்டு வீணாக போகாத நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு ஐடியா பண்ணதும் நல்லா நமக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸை கொடுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் அடித்து எடுத்துக்கிட்டு இப்போ அந்த பிசுரெல்லாம் நான் இப்போ பார்த்திங்கன்னா துணியை நம்ம எப்பொழுதும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா அந்த பிசுரை மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேங்க. கட் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் ரெண்டு இன்ச் அகலத்துக்கு எந்த அளவுக்கு நான் எனக்கு நீளம் இருந்துச்சோ நான் எடுத்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி எடுத்துக்கங்க. இப்போ நம்ம கிராஸ் பீஸ் எப்படி ஜாயின் பண்ணுவோம் அதே மாதிரி வச்சு கிராஸில் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. இதே மாதிரி ரெண்டு மூணு பீஸ் நான் ஜாயின் பண்ணிவிட்டு பிசுறு தெரியாமல் நம்ம மடித்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சைடு ஃபுல்லாக அடித்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம இன்னொரு சைடு எடுத்துக்க எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு பீஸும் அதோடு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஒரு மூணு பீஸ் நல்லா நீளமாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு நாலு பீஸ் நல்லாவே ஜாயின் பண்ணி எடுத்துக்கங்க. நம்ம அதுக்கப்புறம் ஜாயின் போட்டு இது பண்ண நமக்கு கஷ்டமாக இருக்குங்க. அதனால் நான் ஒரு மூணு நாலு பீஸே நான் ஜாயின் போட்டு எடுத்துக்கிட்டேன். மீதி இருந்துட்டாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ப்ளவுஸுக்கெலாம் எப்படி கழுத்து பீஸுக்கு நம்ம அடிப்போமோ அதே மாதிரியே தான் ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அது அது வந்து கிராஸ் பீஸு, இது வந்து நேர் பீஸே போதுங்க. நேர் பீஸை நம்ம கிராஸில் அப்படி ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அந்த டேர்னிங்லாம் நமக்கு திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் மேல் பக்கம் வச்சு அந்த பிசுறு வச்சு நான் கரெக்டாக அடிச்சுக்கிட்டு திருப்பும்போது நம்ம பிசுறு தெரியாமல் மடக்கி அடிச்சுக்கலாங்க. ஒரு சைடு நம்ம இப்படியே வச்சு அடிச்சுட்டு பேக் சைடில் வந்து நம்ம பிசுறை உள் பக்கமாக மடக்கி அடிச்சுக்கிட்டோம்னா நீட்டாக ஃபினிஷிங் நல்லா இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா இப்போ டேர்னிங்கில் இது மாதிரி வச்சு ஒரு மடிப்பு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு திருப்புறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா நான் உள்ளே அப்படியே மடக்கி விட்டு அப்படியே டேர்ன் பண்ணி அடிச்சுக்கிறேன். அப்படியே இதிலேருந்து க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே அது வரைக்கும் நம்ம முடித்து எடுத்துக்கலாங்க. நல்லா பேண்ட் வந்து இதுவே ஜீன்ஸாக இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் மிஷினில் ஏறுமாங்கிறது தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குதுங்க. என்னது இந்த ட்ரெடிஷ்னல் பேண்ட்டுனால எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஜீன்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் அதே ஆரம்பித்த இடத்துக்கு கொண்டு வந்து டேர்ன் பண்ணி அடித்து எடுத்துக்கலாம். நானும் ரெண்டு மூணு பேண்ட்டு இருக்குங்க. என்னடா பண்ணுறது பேண்ட்டை வச்சுக்கிட்டு தூக்கி போடவும் மனசு இல்லாமல் அப்படியே பேண்ட்டை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் யோஸ் யோசித்து சரி இதை பண்ணலாங்க. நான் பார்த்தேன், சர்ச் பண்ணி பார்த்தேன், இதுவும் நல்லா இருந்துச்சு. சரி நம்ம ட்ரை பண்ணுவோம், உங்களுக்கு இதை நான் சொன்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தாங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.